நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிற வீடு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு ஒரிஜினல் ப்ரைஸில் இருந்து 3 லட்சம் குறைச்சி விற்பனைக்கு தராங்க. இந்த வீட்டினுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 17 லட்சம் வருதுங்க. உடனடியாக கிரயம் பண்ணிங்கன்னா 14 லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக 1.25 சென்ட் இருக்குங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம் இருக்குது. இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டில் இருந்து பெருமாநல்லூர் போகிற வழியில் கூத்தம்பாளையம் பிரிவில் அமுதராணி கல்யாண மண்டபமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 1.25 சென்ட் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் மற்றும் ஒரு பெரிய ஹால் இருக்குது. பெட்ரூம் 10க்கு 11 சைஸ்லையும், ஹால் 10க்கு 16 சைஸ்லையும், கிச்சன் 6க்கு 8 சைஸ்லையும், பெரிய ஹால் 16க்கு 16 சைஸ்லேயும் இருக்குது. 2 ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்லையும் இன்னொரு ரெஸ்ட் ரூம் இந்தியன் டைப்லையும் இருக்குங்க. சைட்டும் என்ட்ரன்ஸும் வடக்கு பார்த்து இருக்குது. நீங்கள் கம்பெனி அமைச்சிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கரண்ட் வசதியும் இருக்குங்க. அதாவது கமர்ஷியல் சர்வீஸ் லைனும் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டினுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் 17 லட்சங்க. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு 14 லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 3 லட்சம் குறைச்சி விற்பனைக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இது ஓட்டு வீடு. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.